சௌமியா. கோவை, மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தினத்தந்தி செய்திகள். தனது வீட்டு அருகில் விளையாடியதால் ஐந்து வயது சிறுமியை வளர்ப்பு நாயை ஏவி கடிக்க வைத்த பெண் சௌமியா. தனது வீட்டு அருகில் விளையாடியதால் வளர்ப்பு நாயை ஏவி விட்டு ஐந்து வயது சிறுமியை பெண் கடிக்க வைத்த சம்பவம் கோவையில் நடந்து உள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பு. கோவை அம்மன்குளம் பகுதியில் புதிய வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இங்கு ஏராளமான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இதில் பொன்வேல் வயது முப்பத்தி மூணு என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். ஓட்டலில் மேற்பார்வையாளராக வேலை பார்த்து வரும் இவருக்கு ஐந்து வயதில் மகள் மற்றும் ஏழு மாத குழந்தை உள்ளது. இவரது ஐந்து வயது மகள் அங்குள்ள ஒரு பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வருகிறாள். இவர்களது வீட்டின் அருகில் சௌமியா ஐம்பது என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். சௌமியா நாலு நாய்களை வளர்த்து வந்துள்ளார். நாயை ஏவி விட்டார். இந்த நிலையில் சௌமியா வளர்த்து வரும் நாய்கள் அந்த வழியாக செல்லும் சிலரை கடித்து உள்ளது. இதனால் நாய்களை வீட்டில் வளர்க்க வேண்டாம் என்று அக்கம் பக்கத்தினர் கூறியதாக தெரிகிறது. ஆனாலும் சௌமியா தொடர்ந்து வளர்த்து வந்துள்ளார். சம்பவத்து அன்று பொன்வேலின் ஐந்து வயது மகள் சௌமியா வீட்டு அருகில் விளையாடி கொண்டு இருந்தாள். அப்போது சௌமியா அந்த சிறுமியை வேறு இடத்திற்கு சென்று விளையாடும்படி கூறினார். ஆனால் அந்த சிறுமி அதே இடத்தில் விளையாடி கொண்டு இருந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரம் அடைந்த சௌமியா வீட்டில் வளர்த்த நாயை ஏவி சிறுமியை கடிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. நாய் கடித்ததால் சிறுமி வலியால் கதறினாள். பெண் கைது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து நாயை விரட்டினர். இதை அறிந்த சிறுமியின் தந்தை பொன்வேல் அங்கு வந்து சௌமியாவை தட்டி கேட்டார். அப்போது அவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டது. இதுகுறித்து பொன்வேல் ராமநாதபுரம் போலீசில் புகார் செய்தார். சௌமியா மற்றும் அவரது மகன்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் சௌமியாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.